18 வருஷத்துக்கு அப்புறமா தாடி எடுத்த Snehan போயா போ அப்படிங்கிற மாதிரியா கதவை மூடி வெளியே விரட்டின Kanniga. So என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் பாடலாசிரியராக அறியப்பட்டவர் தான் கவிஞர் Snehan அவர்கள். இவர் பாடலாசிரியராக மட்டும் இல்லாமல் கவிஞர், நடிகர், அரசியல்வாதி, பேச்சாளர் இந்த மாதிரி பன்முக திறமை கொண்டவர். இவர் நடிகை Kanniga ரவியை பார்த்தீங்கன்னா காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேருமே இணை புரியாத கியூட்டான ஜோடிஸா இணையத்தையே கலக்குறாங்க. எப்போதுமே தாடியோட காணப்படுற Snehan பார்த்தீங்கன்னா தாடி எடுத்திருக்கிற வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. புத்தம் புது பூவே அப்படிங்கிற படம் மூலியமாக திரையுலகில் பார்த்தீங்கன்னா பாடலாசிரியராக Snehan அறிமுகமானார். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள் இந்த பாடல் அண்ட் தோழா தோழா, ஆடாத ஆட்டம் எல்லாம், கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா, பொய் சொல்ல இந்த மனசுக்கு தெரியவில்லை, ஞாபகம் வருதே, ஆராரிராரோ, இந்த மாதிரி நிறைய பாடல்கள். அதுவும் இப்போ வரைக்குமே யார் கேட்டாலுமே அவங்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கிற நூற்றுக்கணக்கான பாடல்களை பார்த்தீங்கன்னா Snehan வந்துட்டு எழுதியிருக்கிறாரு. இது வரைக்குமே கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட பாடல்களை வந்துட்டு Snehan எழுதியிருக்கிறாரு. திரைக்கு பின்னால் பல வெற்றி பாடல்களை எழுதிட்டு வந்த Snehan Bigg Boss season 1ல் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு பட்டித்தொட்டி எல்லாமே ஃபேமஸ் ஆனார். இவர் பிக் பாஸ் சீசன் 1ல் ரன்னரப்பாவும் ஆயிருந்தார். அதாவது ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருந்தார். இயக்குனர் அமீர் நடித்த யோகி அப்படிங்கிற திரைப்படத்திலையும் நடிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து உயர்தெரு 420 அப்படிங்கிற திரைப்படத்தில் கதாநாயகனாக அவதாரம் எடுத்தார். அதுக்கப்புறமா மக்கள் நீதி மய்யம் கட்சியில் சேர்ந்து அரசியல்வாதியாக மாறினார். 2019ஆம் ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலையும் 2021ஆம் தேதி நடந்த சட்டசபை தேர்தலையும் பார்த்தீங்கன்னா விருகம்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சார். பன்முக கலைஞரான Snehan 2021ஆம் ஆண்டு நடிகை Kannigaவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேருமே பல ஆண்டுகளாக காதலிச்சுட்டு வந்த நிலையில பெற்றோரோட சம்மதத்தோட கமல் சாரோடைய முன்னிலையில திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே 10 வருட வயது வித்தியாசம் இருந்தாலும் ஒருத்தங்களை ஒருத்தங்க புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா Kannigaவினுடைய பிறந்த நாளுக்கு Snehan surprise gift எல்லாமே கொடுத்து அசத்தி இருந்தார். இப்போ Kanniga பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் Snehan கிட்டத்தட்ட 18 வருஷங்களுக்கு அப்புறமா தன்னுடைய தாடியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராரு. இத்தனை வருஷங்களாக தாடியிலேயே அவரை பார்த்துட்டு வந்த Kanniga கண்ணை மூடிக்கிட்டு போயா போயா அப்படிங்கிற மாதிரியா கதவை மூடி வெளியில் விரட்டுறாங்க. ரெண்டு பேருனுடைய இந்த க்யூட்டான வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ இனி விதை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.